யாருடைய சப்போர்ட்டும் எனக்கு இல்லையே, யாருடைய உதவி எனக்கு இல்லையே, நான் தனியா நின்னுட்டு இருக்கிறேனே, எனக்கு யார் இருக்கா, எனக்கு யார் இருக்கா? ஆனா இந்த மாதம் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், கர்த்தராகிய நான் உன் வலது கரத்தை பிடித்து, உனக்கு யாரும் இல்லைன்னு நீ சொல்லாத, உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே. இந்த சூழ்நிலையில, இந்த பிரச்சனையில, நீ சந்திக்கிற இந்த போராட்டத்துல நான் உனக்கு துணை நிற்கிறேன். உனக்கு மட்டுமல்ல, உன் பிள்ளைகளுக்கு துணை நிற்கிறேன், உன் சன்னதிக்கு துணை நிற்கிறேன், உன் பிரச்சனையிலே துணை நிற்கிறேன், உனக்கு விரோதமாய் எழும்புகிற சக்திகளுக்கு துணை நிற்கிறேன். உனக்கு முன்பாக பர்வதம் போல் இருக்கிற இந்த மலைக்கு முன்பாக நான் உனக்கு துணை நிற்கிறேன். 1000 பேர் துணை நின்றவர்கள் உன்னை விட்டு கடந்து போனாலும் இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் வாக்குரைக்கிறார், உன் கரத்தை பிடித்திருக்கிற நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் உன்னை விட்டு கடந்து போனாலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எது நடந்தாலும், எது நடந்தாலும், என்ன பிரச்சனையா இருந்தாலும், எப்பேற்பட்டதா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்.